Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு வந்து சித்திரை புத்தாண்டு. அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று சிறப்போடு வாழணும். இனிய சித்திரை புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் முதல் நிகழ்வாக வருகிற 19ஆம் தேதி எல்லோரும் நம்மை சார்ந்தவங்கள் அனைவரையும் அழைச்சிட்டு போய் கட்டாயம் நம்ம ஓட்டு போடுவோம். ஓட்டை மோடி அவர்களுக்கு அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக நம்ம வந்து ஓட்டு போடுவோம். இந்த Tamil இன துரோகிகளுக்கு, குறிப்பாக இந்த திராவிடியா மாடல் கும்பல்களுக்கு ஓட்டு போடுறதுலேருந்து தவிர்ப்போம். ஏன் அப்படி சொல்றேன்னா, இன்னைக்கு வந்து புத்தாண்டு, தமிழர்களுக்கான புத்தாண்டு. இன்னைக்கு உலகம் ஃபுல்லா உள்ள முழுவதும் உள்ள தமிழர்கள் வந்து இன்னைக்கு வந்து புத்தாண்டை கொண்டாடிட்டு இருக்காங்க. இலங்கையில் உள்ள தமிழர்கள் எல்லாம் உலகம் முழுக்க பரவி இருக்காங்க. அந்த தமிழர்கள் எல்லாம் சித்திர புத்தாண்டு அப்படிங்கிற பேரோட இன்னைக்கு காலையிலேருந்தே வாழ்த்து மழை பொழிந்துட்டு இருக்காங்க. ஆனா பிரதமர் நம்பர் நரேந்திர மோடி அவர்களும் வந்து உலகம் முழுக்க உள்ள தமிழர்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லிட்டு இருக்காரு. இந்திய தமிழர்கள் அமெரிக்கால இருக்காங்க, ஆஸ்திரேலியா, எல்லா நாடுகள்லையும் இருக்காங்க. அவங்களும் காலையிலேருந்தே வாழ்த்து எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. மற்றவர்களும் கூட, மற்ற மாநிலங்களில் உள்ளவங்களும் கூட தமிழர்கள், Tamil சகோதரர்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க. புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு இருக்காங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து நமக்கு வாழ்த்து சொல்லியிருக்கார். Tamil கலாச்சாரத்தின் துடிப்பான மரபுகள் மற்றும் ஆழமான பாரம்பரியத்தின் வெளிப்பாடாக திகழும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். வரும் ஆண்டு அமைதி, ஆரோக்கியம் மற்றும் செழிப்பை கொண்டு வரட்டும். இந்த ஆண்டு அனைவரின் வாழ்விலும் மகிழ்ச்சி, வெற்றி மற்றும் நிறைவை கொண்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து நமக்கெல்லாம் வாழ்த்து சொல்லியிருக்கார். பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்கள் நமக்கெல்லாம் வாழ்த்து சொன்னாரு. ஆனால் நாம இங்க ஒருத்தரை முதலமைச்சராக வச்சிருக்கோம். அவர் வந்து தமிழர்களுக்கான முதலமைச்சர் தான், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தான். ஆனா ஒரு வாழ்த்து சொல்ல துப்பு கட்ட முதலமைச்சர் யாருன்னு கேக்குறீங்களா? அவர்தான் mkstalin car. இந்த ஸ்டாலின் காரு, இந்த உதயநிதி ஸ்டாலின் காரு, இவங்க எல்லாம் எங்க போய் ஒளிஞ்சிட்டு கிடக்காங்கன்னு தெரியல. ஒரு வாழ்த்து சொல்றதுல என்ன ஆகி போயிரும்? ஏங்க, தெலுங்கு வருட பிறப்புக்கு வாழ்த்து சொல்றீங்களா? ஸ்டாலின் காரு தெலுங்கு வருட பிறப்புக்கு வாழ்த்து சொல்லுவார். அதே மாதிரி ஓணம் பண்டிகைக்கு, மலையாளிகளுக்குடைய ஓணம் பண்டிகைகளுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்லவே மாட்டேன். கட்டாயம் சொல்லணும், எல்லாத்துக்கும் சொல்லணும் தான் நான் சொல்லுவேன். ஆனா தமிழனுடைய இந்த புத்தாண்டுக்கு மட்டும் ஏன் வாழ்த்து சொன்னா உங்களுக்கு என்னன்னு கேட்கிறேன். ஏன் வாழ்த்து சொல்ல மனசு வரமாட்டேங்குதுன்னு கேட்கிறேன். தமிழகத்தினுடைய அரசியல் கட்சி தலைவர்கள், நான் வந்து முதலமைச்சருங்கிற அடிப்படையில் இப்போ நான் கேட்டேன். அது போக அரசியல் கட்சியினுடைய கட்சிகளினுடைய தலைவர்கள் அப்படிங்கிற அடிப்படையிலும் கூட மாநில பாஜக தலைவர் திரு அண்ணாமலை IPS ஆக இருக்கட்டும், இல்லைன்னா பாமகவினுடைய நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்களாக இருக்கட்டும், இல்லைன்னா பாமகவினுடைய தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களாக இருக்கட்டும், இல்லைன்னா முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களாக இருக்கட்டும், இல்லைன்னா அமமுக தலைவர் டிடிவி தினகரன் அவர்களாக இருக்கட்டும், இல்லை தேவநாதன் யாதவ் அவர்களாக இருக்கட்டும், இது மாதிரி எல்லாருமே வாழ்த்து சொல்லியிருக்காங்களே. எல்லாருமே புத்தாண்டு வாழ்த்து சொல்லியிருக்காங்க. எல்லா தமிழர்களும் நல்ல வளமும் செழிப்போட வாழணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வாழ்த்திருக்காங்க, மனதார வாயார வாழ்த்திருக்காங்க. முதலமைச்சர் நாற்காலியில் இருக்கக்கூடிய நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வாழ்த்து சொல்லி இருக்க வேண்டுமா வேண்டாமா? இதை ஒவ்வொரு தமிழனும் கட்டாயம் யோசிக்கணும். அதாவது இந்த ஆள் இதுக்கு மட்டும் இல்லைங்க, தமிழர் பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்றது கிடையாது, தீபாவளிக்கும் வாழ்த்து சொல்றது கிடையாது. அது மாதிரி கிருஷ்ண ஜெயந்தி வந்தாலும் வாழ்த்து சொல்ல மாட்டாரு, அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி வந்தாலும் வாழ்த்து சொல்ல மாட்டாரு. இந்த மாதிரி எதுக்குமே வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. தமிழ்நாட்டுக்கு வெளியே உள்ளதுக்கு மட்டும் வாழ்த்து சொல்லுவாங்க. ஆனால் திராவிடன் வேற அப்பப்போ பேசிடுவாங்க. அதாவது மலையாளிகளுடைய பண்டிகைகளுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லுவாங்க, தெலுங்குக்காரங்க பண்டிகைக்கெல்லாம் வாழ்த்து சொல்லுவாங்க, இன்னும் வட மாநிலத்தில் உள்ள பண்டிகைகள்லாம் கூட வாழ்த்து சொல்லுவாங்க. வெளிநாட்டு மதங்களின் பண்டிகைகளுக்கெல்லாம் கூட திராவிட ஸ்டாலின் காரு வந்து வாழ்த்து சொல்லுவார். ஆனால் தமிழனுடைய பண்டிகைக்கு மட்டும் வாழ்த்து சொல்ல மாட்டார். அது என்ன கேடு வந்துற போது வாழ்த்து சொல்றதுல எதுக்கு நீங்க எல்லாம் முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரணும்? இதுதான் எங்களுடைய கேள்வி, இதுதான் தமிழர்களுடைய கேள்வி. ஒரு Tamil இனத்துக்கு, தமிழனுடைய ஒரு பண்டிகைக்கு, தமிழனுடைய ஒரு புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்ல துப்புக்கட்ட ஒரு முதலமைச்சர் நமக்கு தேவையா? வரக்கூடிய 19ஆம் தேதி நம்ம இதை கட்டாயம் வந்து மனசுல வச்சுட்டு ஓட்டு போடணுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. திமுகவில் உள்ள தமிழர்களும் யோசிக்கணுங்க. திமுகவில் உள்ள தமிழர்கள், இந்துக்கள் எல்லாருமே யோசிக்க வேண்டிய இடம் இது. தமிழர் பண்டிகை தானே, தமிழருடைய புத்தாண்டு தானே, அதுல வாழ்த்து சொல்றதுல உங்களுக்கு என்ன வந்து போச்சுது? தெலுங்கு புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்றீங்களா? தெலுங்கு புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்றீங்க, ஸ்டாலின்காரு வாழ்த்து சொல்றாரு, ஆனா தமிழர் பண்டிகைக்கு மட்டும் ஏன் வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறீங்க? அப்ப இது ஒரு முக்கியமான ஒரு கேள்வியா இருக்குல்ல. இதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம வந்து hindu பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறார் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தோம். இங்க எந்த பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்லணும்னா பிரச்சனை இல்லைங்க. அது கிறிஸ்தவ பண்டிகை, மதம் சம்பந்தப்பட்டது. எந்த கிறிஸ்தவ மத பண்டிகைக்கு வாழ்த்து, அது கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்றது இல்லை, ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்றது இல்லை. அதே மாதிரி நாங்கள் வந்து கிறிஸ்துமஸ் அந்த hindu பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்லலைன்னா யாரும் கேட்க மாட்டாங்க உங்களை. ஒண்ணுன்னு எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லு, இல்லைன்னா யாருக்கும் சொல்லாதுங்கிறது தான் எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வியாக இருக்கு. ஆனா இது தமிழனுடைய பண்டிகை, Tamil புத்தாண்டு தானே. அப்போ நீங்க இன்னமும் ஆங்கிலேயன் வெள்ளைக்காரனுடைய காலை கழுவி குடிக்கிறதுல குறியா இருக்கீங்க, அப்படித்தானே? வெள்ளைக்காரனுடைய புத்தாண்டு தான் உங்களுக்கு புத்தாண்டு அப்படின்னா நீங்க யாரு? அது இப்ப மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய நிர்பந்தத்துல இப்ப நீங்க உட்கார்ந்துருக்கீங்க. கட்டாயம் மக்கள் வந்து 19ஆம் தேதி உங்களுக்கு வந்து கொல்லி வைப்பாங்க. திமுகவுக்கு இந்த வாட்டி வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வியை வந்து கட்டாயம் கொடுக்கணும், கொடுத்து ஆகணுங்க. இதுக்கு மேல இதை விட்டுட்டு இருக்கிறது வந்து நல்லது இல்லைங்க. ஒரு குறைந்தபட்ச ஒரு இது கூட இல்லை அப்படின்னா இவங்களெல்லாம் எதுக்கு முதலமைச்சராக இருக்கணும்? இவங்களுக்கு எதுக்கு ஓட்டு போடணும்?
அதான் என்னுடைய கேள்வி. கட்டாயம் பரிசீலனை பண்ணணும். அதே மாதிரி அதாவது hindu பெண்களெல்லாம் பிறப்பாலே பரத்தைகள்னு சொன்ன திருமாவளவனை தான் கூட்டணியில வச்சிருக்கீங்க. இந்த கூட்டணிக்கு எப்படி வந்து ஓட்டு ஏதாவது ஒரு பெண் போட்டால் அந்த பெண் பரத்தைங்கிறத நிரூபிக்கிற மாதிரி ஆயிராது? இல்ல, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் தான் சொல்றாரு, hindu பெண்கள் எல்லாம் பிறப்பாலேயே பரத்தைகள்ங்கிறார், விபச்சாரிகள்னு சொல்றார். அப்ப அந்த பரத்தைகள் இல்ல விபச்சாரிகள், விபச்சாரிகள் பிராஸ்டிடியூட் வேற இங்கிலீஷ்ல சொல்லிட்டு அலைஞ்சுது. அப்போ hindu பெண்கள் எல்லாம் பிராஸ்டிடியூட், அதாவது பரத்தைகள், அதாவது விபச்சாரிகள்னு சொல்லக்கூடிய உங்கள் கூட்டணிக்கு ஏதாவது ஒரு hindu பெண் ஓட்டு போட்டு, சாமி கும்பிடுற ஒரு hindu பெண் ஓட்டு போட்டா அவ விபச்சாரின்னு தானே அர்த்தம். இந்த இடத்துல வந்து அந்த ஒவ்வொரு இந்துக்களும் hindu பெண்களும் திமுகவில் உள்ள இந்துக்கார பொண்டாட்டியெல்லாம் இப்ப கண்டிப்பா யோசிக்கணும். நீங்க உங்களெல்லாம் சேர்த்து தான் விபச்சாரின்னு சொல்லிட்டு நடக்கிறாரு அந்த ஆளு. அந்த கூட்டணியில இருந்து அவங்க கூட்டணியில கண்டிக்கவே இல்லையே. திருமாவளவன் சொல்றாருன்னா mkstalin கண்டிக்கணும்ல, அவர் தானே கூட்டணியினுடைய தலைவர். அப்ப அதை கண்டிக்கணும்ல. இந்த மாதிரிலாம் சொல்லுது இல்லை எங்களுக்கு உடன்பாடு இல்லைங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லணும்ல. அப்ப உங்களுக்கு உடன்பாடு இருந்ததுனால தானே நீங்க அதை தட்டி கொடுத்து ஊக்கப்படுத்திட்டு போனீங்க, அப்படித்தானே செய்தீங்க. அப்போ வந்து இந்த நேரத்துல நம்ம திமுகவில் உள்ள முக்கியமா துர்கா ஸ்டாலின் இதை யோசிக்கணும். துர்கா ஸ்டாலின் கட்டாயமா யோசிக்கணும். துர்கா ஸ்டாலின் இந்த இடத்துல விபச்சாரியா இல்லையாங்கிறத நிரூபிக்க வேண்டிய நிர்பந்தம் அந்த அம்மாவுக்கு இருக்கு. திமுக கூட்டணிக்கு இந்த அம்மா ஓட்டு போட்டுச்சுன்னா இது விபச்சாரிங்கிறது திருமாவளவன் பார்வையில இது விபச்சாரிங்கிறது உறுதி செய்யற மாதிரி ஆயிரும். கனிமொழியை நம்ம கணக்கில் சேர்க்க வேண்டாம், தர்மபத்தினி விட்டுருங்க அதை. மற்ற hindu பெண்களை நீங்க எடுத்துருங்க. திமுகவில் உள்ள hindu பெண்கள் இல்லை மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய எந்த இதாக இருந்தால் hindu பெண்களை நீங்க எடுத்துருங்க. திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நீங்க எல்லாம் விபச்சாரி அப்படிங்கிறத அவ உறுதிப்படுத்துற மாதிரி ஆயிரும். இந்த கும்பலுக்கு, அதாவது திமுக கும்பலுக்கு, திமுக கூட்டணி பரிவாரங்களுக்கு, திமுக கூட்டணி கும்பல்களுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்க அப்படின்னாலே பெண்கள் வந்து விபச்சாரிகள் தான் அப்படின்னு. அதாவது திமுக கூட்டணியில எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாலும் சரிதான். ஏன்னா அந்த கூட்டணியினுடைய நிலைப்பாடே எத்தனை, ஒரு கட்சி கூட கண்டிக்கவே இல்லையில. யாராவது கண்டிச்சிருந்தாங்கன்னா நம்ம அவங்கள மட்டும் மன்னிக்கலாம், யாருமே கண்டிக்கலையே. இப்ப கண்டிக்கலைன்னா அந்த கருத்தை அந்த கருத்தை, திருமாவளவனுடைய கருத்தை வந்து எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்கன்னு தான் அர்த்தம். அதை மனசுல வச்சுக்கிட்டு ஓட்டு போடுங்க. நீங்க விபச்சாரியா இல்லையாங்கிறத மனசுல முடிவு பண்ணிட்டு நீங்க யாருக்கு ஓட்டு போடுறங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு வரும். நீங்க வந்து திமுக கும்பலுக்கு, திமுக கூட்டணி கும்பலுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா hindu பெண்கள் விபச்சாரி தான் அப்படின்னு சொல்லி நீங்க ஏத்துக்கிற மாதிரி ஆயிரும். அதனால கவனமா நீங்க ஓட்டு போடுங்க. ரெண்டாவது பாயிண்ட், உங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம். கஞ்சா குடிக்காம இருக்கணும், கஞ்சாவுக்கு அடிக்ட் ஆகாம இருக்கணும், போதை பொருளை பயன்படுத்தாதவனா இருக்கணும், மதுவை குடிக்காத சாராய கடைக்கு போகாதவனா இருக்கணும். நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கும்பலை துரத்தி அடிங்க. திமுக கும்பலுக்கு ஓட்டு போடாதுங்க. போட்டீங்கன்னா இது நமக்கு அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க, இன்னும் 4 கடையை திறப்பாங்க, இன்னும் 45 பாரை திறப்பாங்க. அப்புறம் வந்து ஏற்கனவே சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் மன்னனே அவங்க கட்சி, திமுக கட்சிக்காரங்க தானே. அதை விற்கிற இடத்துல வந்து திருமாவளவன் கட்சிக்காரங்க இருக்காங்க, ஜோர விற்பாங்க. தமிழ்நாடு முழுக்க போதைப் பொருள் கட்ட விழுத்து விடப்படும். ஏற்கனவே அப்படிதான் இருக்கு.
கட்டவிழ்த்து விடப்படும். நீங்க இப்ப இது திமுக கும்பலுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா இதான் நடக்கும். கலாச்சாரம் சீரழிஞ்சு போயிடும். இந்த மத நம்பிக்கைகள் சீரழிச்சு போடுவாங்க. சீரழிச்சிட்டாங்க. வந்த உடனே hindu கோயிலை தானே இடிச்சிட்டு இருந்தாங்க. அதில் கோவில் வழிபாடு எல்லாம் சிதைக்கப்படும். குறிப்பாக hindu வழிபாடு எல்லாம் சிதைக்கப்படும். hindu கோயில்கள் எல்லாம் வந்து நொறுக்கப்படும். வழிபடி என்ன அங்கீகாரம் கிடைச்சி போச்சுல, இன்னொரு 1000 கோயிலை இடிப்பாங்க. ஏற்கனவே கொடுத்த ஓட்டு போட்டு ஆட்சியில உட்கார வச்சதுக்கு ஒரு 500க்கு மேற்பட்ட கோயிலை இடிச்சாங்க. மறுபடியும் ஓட்டு போட்டீங்கன்னா இன்னும் ஒரு 1000 500 1000 2000 கோயிலை இன்னும் இடிப்பாங்க. மிச்சம் மீதி கிடக்கூடிய கோயிலையும் இடிப்பாங்க. அந்த வேலையை நல்லா செய்வாங்க. அதே மாதிரி எல்லா கோயிலையுமே வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களாம் அனைத்து ஜாதியரும் அர்ச்சகருங்கிற பேர்ல எல்லாத்தையும் ஏற்றிடுவாங்க. அதுக்கு அங்கீகாரம் கொடுக்கறதுக்கு நீங்க ஒரு ஓட்டு போட்டீங்கன்னா அங்கீகாரம்னு எடுத்துக்கிடுவாங்க. அப்படிதான் பண்ணிட்டு வராங்க. அதனால இந்த வாட்டி நீங்க கட்டாயம் யோசித்து தான் நீங்க கண்டிப்பா ஓட்டு போடணும். ஓட்டு போட்டா இதுதான் நடக்கும். திமுக பரிவாரங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா இப்படிதான் நடக்கும். அதனால யோசித்து ஓட்டு போடாம இது வரைக்கும் ரெண்டு பேரையும் பிடிக்கலைங்க, எனக்கு இவங்களையும் பிடிக்கல அவங்களையும் பிடிக்கல, நாங்கள் என்னங்க பண்ணுவோம், ஓட்டு போட விருப்பம் இல்லை அதனால போடல அப்படி இருந்தவங்க எல்லாம் இந்த வாட்டி கண்டிப்பாக எல்லாரும் ஓட்டு போட வருவீங்கன்னு நம்புறேன். கட்டாயம் வரணும். எவ்வளோ வயசானவங்களா இருந்தாலும் சரி தான், படித்தவங்களா இருந்தாலும் சரி தான், சென்னையிலேருந்து ஒருத்தங்க கூட ஊருக்கு போயிடாதுங்க. சென்னையில் ஓட்டு உள்ளவங்க ஒருத்தங்க கூட ஊருக்கு போயிடாதுங்க. இந்த வாட்டி ஒரு பெரிய மௌன புரட்சியை ஏற்படுத்தியே தீரணும். அதுக்காக வேண்டி இங்கே இருங்க, கட்டாயம் ஓட்டு போடுங்க. பாஜக கூட்டணிக்கு ஓட்டு போடுங்க, தாமரைக்கு ஓட்டு போடுங்க, சைக்கிளுக்கு ஓட்டு போடுங்க, மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க, பலாப்பழத்துக்கு ஓட்டு போடுங்க, குக்கர் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. ஆனா ஓட்டு போடாம கண்டிப்பா இருக்காதுங்க. டார்கெட்டு 90%, அட்லீஸ்ட் நம்ம 80% ஓட்டையாவது பதிவு பண்ணணும். பண்ணிட்டோம் அப்படின்னா தேசியவாதிகளுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டம், இந்த திராவிடியா கும்பல்களுக்கு மிகப்பெரிய திண்டாட்டமா நம்ம ஆக்கி விடலாம். கண்டிப்பா இதை நம்ம எல்லாம் முன்னெடுக்கணும். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் இனிய சித்திரை புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள்.